ஒவ்வொரு அமைச்சகத்துக்குமே எந்த மந்திரியா இருந்தாலும் சரி, அந்த மந்திரிக்கு அட்வைசிங் கமிட்டின்னு ஒரு கமிட்டி கண்டிப்பா இருக்கணும். இது வந்து நான் இப்ப இருக்கிற முதலமைச்சர்கிட்டையும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பேசினேன். ஒவ்வொரு அமைச்சகத்துக்கும் ஒரு அட்வைசிங் கமிட்டி போடுங்க. ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொன்னா டிரான்ஸ்போர்ட் மந்திரிக்கு டிரான்ஸ்போர்ட் பத்தி என்ன தெரியும்? தெரியாது. அப்ப டிரான்ஸ்போர்ட் தொழில் இருக்கிற ஒரு சங்க நிர்வாகிகள், நல்லா பண்ணிட்டு இருக்கிற ஒரு 4 தொழிலதிபர்கள், இது மாதிரி கொண்டு ஒரு கமிட்டி போடுங்க. ஒரு முடிவெடுத்தா அந்த கமிட்டி கிட்ட கேளுங்க, கேட்டு பண்ணுங்க. கல்வியா, கல்வி அமைச்சருக்கு நம்ம ஆளுங்க இன்னைக்கு வந்து அரசாங்க பள்ளியை விட பிரைவேட்ல ஸ்கூல் வந்து ரொம்ப நல்லா நடத்துறாங்க, காலேஜ் நல்லா நடத்துறாங்க. அப்ப அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்கள ஒரு கமிட்டி போட்டா என்ன தப்பு? கல்வி மந்திரின்னு ஒருத்தரை போட்டோன்னே அவருக்கு உடனே அதுல எல்லாம் தெரிஞ்சிருமா? அப்புறம் ஒவ்வொரு மந்திரிக்குமே ஒரு கமிட்டி தேவைப்படுது. அக்ரிகல்ச்சரா அதுக்கு ஒரு கமிட்டி போடுங்க. அந்த சங்கத்தை அதாவது அரசியல் அரசாங்கத்து சார்பா ஒரு தொழிலுக்கு நல்லது பண்றதை விட அந்த தொழிலோட சங்கத்து சார்பா தான் இன்னைக்கு அதிகமான நன்மைகள் நடக்குது. எந்த சங்கமா இருந்தாலும் சரி, லாரி மட்டும் சொல்லல, எந்த சங்கமா இருந்தாலும் அந்த சங்கத்தினால் நடக்கிறதா அத்தனை நன்மையும். அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு மினிஸ்ட்ரியா இருந்தாலும் அதுல அந்த தொழிலை சார்ந்தவங்களை ஒரு 10 பேர் ஒரு கமிட்டி போட்டா என்ன தப்பு? இதை போடுங்க அப்படின்னு சொல்லி அவரு எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இதை விட இன்னொரு சில விஷயங்களும் சேர்த்து பேசல, இதையும் சொன்ன. இவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்து தலைவர்கிட்டையும் அவர்கிட்டையும் கோபாலபுரத்துல தனியா நாங்க 1 to 1 பேசணும். அப்ப அறிவாலயத்துல இல்ல, கோபாலபுரத்துல இப்ப ஒரு வருஷம் இருக்கும் உட்கார்ந்து இது மாதிரி வந்து எந்த ஒரு மினிஸ்ட்ரியா இருந்தாலும் ஒரு 10 பேர் கொண்ட ஒரு கமிட்டி போடணும், எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு எஃபெக்டிவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் வந்து எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதில் இன்னும் வர்ற காலத்துல நமக்கு சொல்லக்கூடிய அங்கீகாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கிறப்ப அதை வந்து நான் அழுத்தமா ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி சொல்றதை விட இன்னும் கொஞ்சம் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்பு வரும்போது நீங்க சொல்றது கண்டிப்பா நடந்துடும். இதை வந்து கண்டிப்பா அப்படி பண்றப்ப இந்த பிரச்சனைகளே பாதி குறைஞ்சு போயிடும். கேட்டு பண்றப்ப என்ன பிரச்சனை வரப்போகுது? அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்குமே வேணுங்கிறதான். அப்படி பண்ணினாவே ஆக்கப்பூர்வமா ரிசல்ட் வந்துடும். அப்புறம் அரசாங்க லோனு சொன்னீங்க.